என்னதான் வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் இந்த பெருநாட்டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியும் நம்ம ஊரில் நம்மளுடைய வீடியோ இதுதான் கடைசி வீடியோ. தொழுகை முடிச்சு நம்ம வெளியே வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நடக்க முடியாத அளவுக்கு தான் வந்து இங்குள்ள மக்கள். பங்கூஸ் தலை வந்து என்ன பண்ணா அப்படின்னா பாக்ஸில் வந்து பொறிகடலை எடுத்துட்டு வந்து இங்கே கொடுத்துருந்தான். பள்ளிக்கு உள்ள இடம் கிடைக்கல. ஸோ நம்மளால உள்ள போக முடியாது. பச்சையுடைய ரெண்டாவது தாய் நானே சொல்லலாம். இந்த மக்களே, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஸோ நம்ம வந்து மஸ்ஜித் நபிக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். ஸோ நோன்பு வந்து 30 நாளை வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டு ஸோ ஈதுடைய தொழுகை பெருநாள் தொழுகையை வந்து நம்ம செலிப்ரேட் பண்ணுறதுக்காக மஸ்ஜித் நபியில தொழுகைக்காக நம்ம வந்து போய்கிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு அவங்களுக்கு வந்து இந்த மஸ்ஜித் நபியில் வந்து எந்த அளவுக்கு க்ரௌட் இருக்குது அப்படிங்கிறதையும் ஈது செலிப்ரேஷன் வந்து எப்படி இங்கே நடக்குது அப்படிங்கிறதையும் ஃபுல் வீடியோ இதில் நீங்கள் பார்ப்பீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இக்பாலு.
நம்ம நடந்தான் போய்கிட்டு இருக்கோம். மஸ்ஜித் நபியில வந்து நார்மல் டயத்துலேயே வந்து இங்கே வண்டிக்கு வந்து பார்க்கிங் கிடைக்காது. ஸோ நோம்புடைய பெருநாளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌட் இருக்கும். அதனால நம்ம வந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள ஒரு கேரளா கடையில் வண்டியை விட்டுட்டு நம்மளும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்தாலே தெரியுது செம்ம டிராஃபிக். ஸோ ரோடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு அண்டு செம்ம டிராஃபிக். நம்மளால வந்து வண்டியில் வந்திருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வண்டியை மூவ் பண்ணிட்டு கூட போக முடியாது. மணி பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக இப்போ வந்து மணி கரெக்டாக 1 மணி ஆகுது. ஸோ இங்கே மஸ்ஜித் நபியில வந்து நோம்பு பெருநாள் தொழுகை வந்து 6:20 தான். பட் இப்போவே வந்து மக்கள் எல்லாமே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த டயத்தில் போனால் மட்டும்தான் உங்களுக்கு பள்ளிக்குள்ளக்க இடம் கிடைக்கும். நம்மளும் நார்மலாக வந்து கார் எடுத்துட்டு மஸ்ஜித் நபிக்கு நியரில் இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸில் வந்து நம்ம வண்டியை ஒரு வேளை பார்க் பண்ணுறோம் அப்படின்னா ஸோ தொழுகை முடிச்சுட்டு இந்த இடம் ஃபுல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிரும். ஸோ நீங்கள் வந்து ஆஃப்டர் 5 ஹவர்ஸ்க்கு அடுத்து தான் வந்து உங்கள் வண்டியை வந்து நீங்கள் எடுக்க முடியும். ஸோ தொழுகிட்டு வரும்போது இந்த ஒரு இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும். நம்ம போகக்கூடிய வழியில் பார்த்தீங்கன்னா இங்கே நோன்பு பெருநாள் தர்மம் சொல்லக்கூடிய பெருநாளைக்கு முன்னாடி கொடுக்கக்கூடிய இந்த அரிசியை வந்து இங்கே சேல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதையும் ரொம்ப பேர் வாங்கி இங்கே வந்து தர்மம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ஃபித்ரா வந்து பெருநாக்கு முன்னாடியே வந்து நம்ம என்ன செஞ்சிடணும்னா கொடுத்துடணும். நம்மளும் 3 கிலோமீட்டர் நடந்து உள்ள பள்ளி கிட்ட வந்து நம்ம என்ட்ராயிட்டோம் ஆக்சுவலாக. ஸோ இந்த என்ட்ரன்ஸ்ல பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி வச்சு ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. அதாவது மஸ்ஜித் நபிக்கு பின்னாடி ஃப்ரேம் இருக்கிற மாதிரி வந்து இங்கே ஃபோட்டோ எடுப்பாங்க. ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் ஃபேமிலியோட வர்றீங்க அப்படின்னா உங்களுடைய மெமரிஸ்க்காக நீங்கள் வந்து பே பண்ணிட்டு தரமாக ஃபோட்டோ எடுத்துக்கலாம். இந்த மதீனாவை பொறுத்தளவுக்கு வந்து இந்த பங்கூஸும் பச்சையும் பார்த்தீங்கன்னா ஓவராலாக இவங்க தான் அதிகமாக இருக்காங்க. பச்சையுடைய ரெண்டாவது தாய் நாடுனே சொல்லலாம் இந்த Madina இடத்த. அந்த அளவுக்கு வந்து பச்சைங்க வந்து கூட்டம் கூட்டமாக வர்றதை நம்மளால பார்க்க முடியும். இந்த Madina மஸ்ஜித் நபி எடுத்துக்கிட்டாலே பார்த்தீங்கன்னா பச்சைகளோட கூட்டம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இங்கே இருக்கும். என்னதான் வெளிநாட்டில் வேலை பார்த்தாலும் இந்த பெருநாட்டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஃபேமிலியும் நம்ம ஊரில் ஈது செலிப்ரேட் பண்ணுற மாதிரி வரவே செய்யாது. ஸோ இதுதான் நமக்கு வந்து ரொம்பவே ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயமா இருக்கும் இந்த பெருநா அன்னைக்கு. ஸோ இதெல்லாம் கடந்து போவோம் என்ற நம்பிக்கையில் வந்து நம்மளும் கடந்து போய்கிட்டு இருக்கோம். மக்களை இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு வந்து பேரிகேட் போட்டாங்க. மணி எக்ஸாக்டாக இப்போ வந்து மணி 1:10 தான் ஆகுது. ஸோ இப்போ இவங்க வந்து பேரிகேட் போட்டு சில இடத்த வந்து க்ளோஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இன்னும் ஹாஃப் அன் ஹவர் நம்ம லேட்டாக வந்திருந்தோம் அப்படின்னா இந்த என்ட்ரன்ஸ்லேயே வந்து பேரிகேட்டை போட்டு க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நம்ம உள்ளே என்ட்ராக முடியாது, வெளியே ரோட்டில் தான் நம்ம வந்து தொழுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ நம்ம பள்ளிக்கு உள்ளே போய் பார்ப்போம், நம்மளால் பள்ளிக்கு உள்ளே போக முடியுதா இல்லை அங்கே க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு நான் இதில் காட்டுறேன். ஃபைனலாக நம்மளும் வந்து பள்ளிக்கு உள்ளக்கே என்ட்ராயிட்டோம். பட் இங்கே என்ன அப்படின்னா நம்ம சொன்ன மாதிரி கடைசியாக ஃபைனலாக நமக்கு வந்து பள்ளிக்கு உள்ளக்கே இடம் கிடைக்கல. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து கிரவுண்ட் ஃப்ளோரில் உள்ளே என்ட்ராகக்கூடிய என்ட்ரன்ஸில் வந்து இவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ நம்மளால் உள்ளே போக முடியாது. ஸோ நம்ம தொழுகிறா இருந்தால் ஒன்றும் பள்ளிக்கு வெளியே தொழுகணும், இல்லை அப்படின்னா மேலே வந்து இவங்க வந்து டெரஸில் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ டெரஸுக்கு தான் போய்கிட்டு இருக்கோம். மணி எக்ஸாக்டாக மணி இப்போ 2 தான் ஆகுது. மசீனபையை பொறுத்தளவுக்கு வந்து லட்சக்கணக்கான மக்கள் வந்து அதிக கெப்பாசிட்டி கொண்ட மக்கள் தொழுகக்கூடிய ஒரு மிகப்பெரிய பள்ளினே சொல்லலாம். இந்த உலகத்திலே வந்து அதிகமாக ஈத் செலிப்ரேட் பண்ணக்கூடிய நபர்களில் வந்து இந்த மசீத் நபை வந்து இதில் ஒரு இடத்த வந்து நம்மளும் சொல்லலாம். நம்மளும் வழியே இல்லாமல் எனக்கு தொழுறதுக்கு உள்ள இடம் கிடைச்சா போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஏற ஆரம்பிச்சோம். ஸோ இந்த மசீத் நபியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோர் மட்டும்தான், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. ஸோ ஒரே ஒரு ஃப்ளோர் மட்டும்தான், அதாவது மேலே பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஏரியா தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து லட்சக்கணக்கான மக்கள் தொழுறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி தான் மேலே இருக்குது. ஸோ அவ்வளோ பெரிய ஸ்பேஸில் வந்து மேலேயும் தொழுவதுக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே போயிட்டு இங்கே உள்ள இடத்தையும் நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். நம்மளும் ஃபைனலாக மேலே வந்து ஒரு இடத்த பிடிச்சிட்டோம். பங்குஸ் பச்சை மாதிரி அடிச்சுக்கிட்டு பிடிக்காம வந்து நீட்டாக போய் ஒரு இடத்துல உட்காந்துட்டோம். ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா மஸ்ஜித் நபவியில் அதாவது இங்கே பெருநாள் தொழுகை வந்து 6:20க்கு இன்னும் கிட்டத்தட்ட வந்து 6 மணி நேரம் வந்து டைம் இருக்குது. ஸோ நீங்கள் யாரும் இங்கே மஸ்ஜித் நபிக்கு நார்மல் டயத்துலேயே வர்றீங்க அப்படின்னா, ஸோ ஒருவேளை மேலே போகிறீங்க அப்படின்னா இங்கே வந்து மேலே வந்து ரெஸ்ட் ரூம் கிடையாது. ஸோ இதை நீங்கள் வந்து என்றைக்குமே கவனத்தில் வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் ஒழு செஞ்சுட்டு மேலே வர்றீங்க அப்படின்னா திரும்ப ஒன்ஸ் நீங்கள் கீழே போகிறதுக்கு சில வே உங்களுக்கு தெரியாது. ஸோ பாத்ரூம் வந்து ரொம்ப டிஸ்டன்ஸில் இருக்கும். நீங்கள் இதை கவனத்தில் வச்சு டெரஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளும் ஃபஜர் தொழுகையை முடிச்சுட்டு ஸோ அப்படியே அங்கே நம்ம உட்காந்துட்டோம். ஸோ இங்கேருந்து எஞ்சி போனோம் அப்படின்னா இங்கே இடம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துட்டோம். இங்குள்ள Saudi மக்கள் வரும்போதே வந்து பேச்சம்பழம் பாக்ஸ் எடுத்துட்டு வந்து ஸோ இங்குள்ள மக்கள் வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருந்தாங்க. நம்ம பங்கூஸ் தலை வந்து என்ன பண்ணா அப்படின்னா அவன் வரும்போது ஒரு பாக்ஸில் வந்து பொரிகடலை எடுத்துட்டு வந்து இங்க கொடுத்துட்டு இருந்தான். சரி ஓசிக்கு எது கொடுத்தாலும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கி சாப்பிட்டு உட்கார ஆரம்பிச்சிட்டோம். ஃபைனலாக நம்மளும் வந்து பெருநா தொழுகையை முடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இந்த ஈதுடைய பெருநா தொழுகையை பொறுத்தளவுக்கு வந்து இந்த தொழுகைக்கு பிறகுதான் வந்து பயான் நடக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க தொழுகைக்கு விலக்களிக்கப்பட்ட நபர்கள் கூட இந்த பயான்ல வந்து நீங்க கலந்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வலியுறுத்துறாங்க. இந்த பயானை கேட்டுட்டு போகும்போது தான் இந்த பெருநா தொழுகையை வந்து முழுமை அடையுது.
அவங்களும் வீடியோ.
மக்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது செம்ம க்ரௌடு. ஸோ நம்மளால் வந்து நகரக்கூட முடியாத, இங்கே உள்ள போலீஸ் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு தான் வந்து மக்களுடைய கூட்டம் வந்து கடுமையாக இருந்துச்சு. ஸோ Makkah ல எந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருக்குமோ அதே மாதிரி மதீனால வந்து அதுக்கு மேலே அல்லது அதுக்கு ஈக்குவலாகவே வந்து இந்த மதீனால வந்து மஸ்ஜித் நபி நம்ம சொல்லலாம். ஸோ செம்ம க்ரௌடு. இங்கே லோக்கல் இருக்கக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி அல்லது வெளிநாட்டிலேருந்து உம்ராக்கு வரக்கூடிய மக்களாக இருந்தாலும் சரி, ஸ்பெசிஃபிக்காக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஈத் செலிப்ரேஷன் பண்ணுறதுக்காக Makkah வை விட மதீனாக்கு அதிகமாக வரக்கூடிய மக்களை வந்து நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. நம்மளும் ஃபைனலாக அங்கிருந்து கிளம்பிட்டோம். ஸோ இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியுது நம்ம வரும்போது இந்த ரோடு எப்படி இருந்துச்சு. பட் போகும்போது பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இங்கே இருக்கக்கூடிய நேரில் எல்லா வேயை வந்து இவங்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ மக்கள் இங்கேருந்து நடந்து போகிறதுக்கே வந்து இடம் பத்தாத அளவுக்கு தான் இந்த ரோடு எல்லாமே இருக்குது. தொழுகை முடிச்சு நம்ம வெளியே வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆயிடுச்சு. நடந்து போகும்போதே செம்ம நெருக்கடி, நடக்க முடியாத அளவுக்கு தான் வந்து இங்குள்ள மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கனால இங்குள்ள கவர்மெண்ட் வந்து இந்த பஸ்ஸை வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க இந்த டயத்தில். ஸோ இங்கே மஸ்ஜித் நபியில் இருக்கக்கூடிய மக்களை வந்து இங்கிருந்து ஏற்றி கொஞ்சம் தூரம் டிஸ்டன்ஸ் வந்து ட்ராப் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இதையும் நம்மளால் வந்து இங்கே பார்க்க முடியுச்சு. ஸோ பஸ்ஸை பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த மஸ்ஜித் நபியை நோக்கி வந்து மக்களெல்லாம் ஏற்றி கொண்டு போய்கிட்டு இருந்தாங்க. மக்களை, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. ரமலான் சீரீஸில் வந்து இந்த சேனலில் வந்து நம்மளுடைய வீடியோ இதுதான் கடைசி வீடியோ. Madina historical related video வந்து இன்னும் நம்ம சேனலில் வந்து பதிவு பண்ணப்படும். சலாம் மக்களே.